Hi everyone, welcome to Retail Traders Factory. Trading psychology பார்ட்டில் இன்றைக்கி ஆப்ஷன்ஸில் ஒருத்தர் லாஸை ஃபேஸ் பண்ணியிருந்தா அது என்ன மாதிரியான உளவியல் தாக்குதல்களை அவருக்கு ஏற்படுத்தும், என்ன மாதிரியான கான்சிக்வன்சஸ் அவருக்கு கொடுக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு அவரை செய்ய தூண்டுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம trading psychology பார்ட்டில் கொடுத்துருந்தது ஆப்ஷன்ஸில் ஒருத்தர் ப்ராஃபிட்டில் இருக்கும் பொழுது அவர் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். ஸோ ட்ரேட் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதோடைய அவுட்கம் ரெண்டு விஷயமாக தான் இருக்க முடியும். ஒன்று வந்து ப்ராஃபிட், இன்னொன்று வந்து லாஸ். இந்த ரெண்டுமே ஒரு பர்டிகுலர் ட்ரேடருக்கு உளவியல் ரீதியான தாக்குதல்கள், மாற்றங்களை வந்து கொடுக்கும். ப்ராஃபிட்டில் இருக்கும்போது இருக்கிறத காட்டிலும் ஒருத்தர் லாஸில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த உளவியல் மாற்றங்கள், உளவியல் தாக்குதல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஆஸ்பெக்ட். எடுக்கிற எல்லா ட்ரேடுமே ப்ராஃபிட்டில் போய் முடியறது கிடையாது. ஸோ லாஸை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ லாஸை ஃபேஸ் பண்ணாத ட்ரேடர் அப்படின்னு இங்கே யாருமே கிடையாது. அப்படி ஃபேஸ் பண்ணும் பொழுது அவங்க அதை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, அதுலேருந்து எப்படி அவங்க மீண்டு வராங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் தெரியாமல் சில தவறுகளை செய்யும் பொழுது அவங்களுடைய ட்ரேடிங் கரியரே காலியாயிரும். அந்தளவுக்கு ரொம்ப அக்ரெசிவானது when you are facing loss. So அதை பற்றி பேசுவோம் இந்த வீடியோவில், வாங்க. ஓகே, நீங்கள் ஒரு ட்ரேட் கமிட் பண்ணுறீங்க. உங்களுடைய ட்ரேடிங் சிஸ்டம், உங்களுடைய ட்ரேடிங் செட்டப் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு ட்ரேட் கமிட் பண்ணுறீங்க. அந்த ட்ரேடுடைய அவுட்கம் லாஸ். அந்த லாஸ் வரும் பொழுது நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க, என்ன கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சேட்னஸ், வருத்தம். வருத்தப்படுறீங்க, அச்சோ இந்த ட்ரேடு நம்ம எடுத்துருக்கக்கூடாதோ, இன்றைக்கி நான் அந்த ட்ரேடை நம்ம ப கமிட் பண்ணியிருக்கக்கூடாதோ, அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாமா இந்த டேவை, நம்ம இன்றைக்கி அவாய்ட் பண்ணியிருந்தோம்னா நம்ம கேபிட்டல் ப்ரொடக்டடாக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து என்னென்னா வருத்தம், சேட்னஸ். அந்த லாஸை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய முதல் விஷயம். இதையே நீங்கள் திங்க் ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திரும்ப திரும்ப திங்க் பண்ணி பார்க்குறீங்க. அந்த வருத்தம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அது ரெண்டாவது விஷயம் கான்சிக்வன்சஸில். ஒரே விஷயத்த அந்த லாஸ் ஃபேஸ் பண்ணியாச்சு, வருத்தப்படுறீங்க, அதையே திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்குறீங்க, டே நைட் உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஸோ என்ன கொடுக்கும்? ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இதோடைய அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, தேர்ட் ஸ்டேஜ், நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள் அப்படிங்கிறது நீங்கள் நீங்களாக உணர்ந்துக்குவீங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள்னு சொல்ல முடியாது, நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? உங்களுடைய ட்ரேடிங் சிஸ்டம், உங்களுடைய ட்ரேடிங் செட்டப் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுடைய சைக்காலஜி பேலன்ஸ்டு ட்ரேடராக இருந்து ஒரு லாஸ்லேயே போகக்கூடிய ட்ரேடராக இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம லாஸ் அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் கரெக்டாக வெளியே வந்திருந்தீங்க அப்படின்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு லாஸாக இருந்திருக்கும். லாஸ்லேயே கூட சாட்டிஸ்ஃபைடு லாஸ்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ட்ரேடுடைய அவுட்கம் எப்போவுமே ப்ராஃபிட்டாக இருந்தது கிடையாது, லாஸையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பட் அந்த லாஸ் என்ன மாதிரியான லாஸாக இருக்கணும்? சாட்டிஸ்ஃபைடு லாஸாக இருக்கணும். அப்நார்மலாக போகக்கூடிய ஒரு ஒரு கோபத்தையோ இல்லை வருத்தத்தையோ இல்லை வந்து விரக்தியோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு லாஸாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, you were cheated, நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள் அப்படிங்கிறது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. அப்படிங்கிறது நீங்களாக புரிஞ்சுக்குவீங்க. இதுதான் தேர்ட் ஸ்டேஜ். அப்படி புரிஞ்சுக்கிறது என்பது தப்பான விஷயம். First person is always singular. இதுக்கு ஒரு ஸ்டோரியே ஒன்று சொல்லலாம். நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. போன இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அந்த க அந்த ஷாப் கீப்பரோ இல்லை வந்துட்டு பேரரோ ரெஸ்டாரண்ட்லேயோ கொடுக்கக்கூடிய அந்த சர்வீஸை பார்த்து அவருக்கு நீங்கள் டிப்ஸ் தரீங்க. Some amount, hundred five hundred whatever ஏதோ நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் அவருடைய சர்வீஸை, அவங்க கொடுத்த சர்வீஸ்க்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரிவார்ட், ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு மனநிலையில் நீங்கள் அதை கொடுத்துட்டு வருவீங்க. ஒரு ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ நீங்கள் எது கொடுத்தாலும் அது உங்களுடைய மனநிலையை பேஸ் பண்ணது. நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்குள்ளே இருக்கும். இது ஒரு விஷயம். இதே இன்னொரு விஷயத்தை கவனிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஷாப்பிங் போயிருக்கீங்க, இல்லை ரெஸ்டாரண்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ண மெனு எல்லாமே வந்துடுது, ஃபுட் எல்லாமே வந்துடுது, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு பில்லாம் வாங்கிட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு வெளியே போயிட்டீங்க. போனதுக்கப்புறம் பில்லை பார்க்குறீங்க, பில்லிங்கில் வந்துட்டு ஒரு டூ த்ரீ ஐட்டம்ஸ் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணாத சில ஐட்டம் வந்துட்டு தவறுதலாக உள்ளே வந்திருக்கலாம், இல்லை மேனுவலாக கூட பண்ணியிருந்துருக்கலாம், what ever. But நீங்கள் அதையும் சேர்த்து பே பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியுது, ஐயோ நம்ம ஏமாற்றப்பட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அது அவங்களுடைய சைடில் மேனுவல் எரராக இருக்கலாம், இல்லை திட்டமிட்ட சதியாக கூட இருக்கலாம், அவங்கக்கிட்ட இருந்த ஃபண்டை வந்துட்டு ஏமாற்றி பிடுங்கிறதுக்காக கூட இருந்திருக்கலாம். பட் தவறு உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்களும் அதை கரெக்டாக வெரிஃபை பண்ணியிருந்துருக்கணும். அந்த பொறுமை இல்லாமல் நீங்கள் ஏன் வாங்குனீங்க அந்த பில்லு, அதுக்கான பேமெண்ட்டை ஏன் பே பண்ணீங்க? ஸோ தவறு உங்கள் சைடில் தான் இருக்குது அந்த இடத்துல. First person is always singular, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை வந்து நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க. ஸோ ரெண்டு விதமான மனநிலையை கொடுக்குது. ஒரு இடத்துல நீங்களாக வந்துட்டு மனசு வந்து கொடுக்கும் பொழுது ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு மனநிலையை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. அதே உங்களுக்கு தெரியாமலோ இல்லை உங்களுக்கு அறியாமலோ நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள், உங்ககிட்ட இருந்து அதிகப்படியான காசு அவங்க பிடுங்கிட்டாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்குது. ஸோ Felt like you are cheated. ட்ரேட்ஸுக்கு வருவோம் இப்போது. ஸோ மொதல் வருத்தத்தை கொடுக்குது. அந்த வருத்தம் ஓவர் திங்க் பண்ணி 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 என்ன ஆகுது? ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது, மன அழுத்தத்தை கொடுக்குது. அதோடைய அடுத்த ஸ்டேஜ் என்னது? நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள் அப்படிங்கிறது நீங்களாக உணர்ந்துக்கிறீங்க. இது தேர்ட் ஸ்டேஜ், ரொம்ப ஆபத்தான ஸ்டேஜ் இது. ஸோ இதோடைய அவுட்கம் என்னவாக இருக்கும் தெரியுமா? இதோடைய கான்சிக்வன்சஸ் அடுத்த ஸ்டெப் என்னென்னா, அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ஆங்க்ரி, கோபம், கோபத்தை ஏற்படுத்தும். இந்த கோபம் வரும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. சரிங்களா? ஒரு இதுலேயே சொல்லுவாங்க இல்லையா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவப்படுறவனுக்கு எப்போவுமே அறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ எப்போ கோவம் வருதோ அந்த இடத்துல வந்து அறிவு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்போ கோவம் வரும்பொழுது அடுத்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, விட்டதை பிடிக்கிறேன்டா, என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, நான் விட்டதை நான் பிடிச்சி பார்க்குறேன்டா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவார். அவர் பல விஷயம் பல பேர் வந்துட்டு அவர் வந்து அந்த கோவ மனநிலையில் வந்துட்டு என்ன பண்ணுவார்னா பல பேரை திட்டிக்கிட்டு இருப்பார். எஃப்ஐஐ, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஏமாற்றிட்டான்டா மச்சான் என்ன அப்படின்ட்டு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சோ போட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க இன்றைக்கி நம்மளை. அதே மாதிரி அந்த ட்ரேடிங், ஈவன் எக்ஸ்சேஞ்சு எல்லாத்தையுமே வந்துட்டு அவர் வந்து திட்ட ஆரம்பிச்சிருப்பார். அந்த மனநிலையில் எல்லோரும் சுற்றி இருக்கவங்களாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, என் காசை பிடிங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம், அந்த கோபமான மனநிலை இருக்கும். அந்த கோபமான மனநிலை என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா, அடுத்து வந்து விட்டதை உடனே பிடிக்கிறேன் பாரு அப்படிங்கிற அந்த வேகத்தை கொடுக்கும். A rush to regain what has been lost. சீக்கிரம் ரெக்கவரி பண்ணுறேன், அதை விடும்போது இருக்கக்கூடிய அந்த பொறுமை திரும்ப ரெக்கவரி பண்ணணும், ரீகெயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வரும்பொழுது இருக்கிறது கிடையாது. அதை உடனே எடுத்தாகணும். வெள்ளிக்கிழமை நான் விட்டேன், கண்டிப்பாக திங்கக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ நான் கண்டிப்பாக நான் பிடிச்சி ஆகணும், அந்த விட்ட பணத்தை நான் எடுத்தே காட்டுறேன் பாரு அப்படிங்கிற ஒரு மன மனநிலைக்கு அவர் போவார். ரொம்ப மோசமான ஒரு மனநிலை தான் இது. இந்த அஞ்சு கான்சிக்வன்சஸை ஒரு ட்ரேடர் லாஸை ஃபேஸ் பண்ணும்போது ரியலைஸ் பண்ணுறார். ஒன்று சேட்னஸ், ரெண்டாவது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மூணாவது ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத உணர்றாரு, நால் நாலாவது ஆங்க்ரி, கோபம், அஞ்சாவது விட்டது திரும்ப பிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மோசமான மனநிலைக்கு போகிறது. ஸோ இந்த கான்சிக்வன்சஸ்லாம் அவர் அடுத்து என்ன செய்ய வைக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய கண்ட்ரோல் அவர் இழந்திருப்பார். ஏன்னா அவருக்கு கோவம் வந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து அவர் விட்டதை பிடிக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அப்போ வந்துட்டு அவர் கையில் ஒரு கண்ட்ரோல் இல்லை. அவர் ஒரு பேலன்ஸ்டு ட்ரேடர் இப்போ கிடையாது. அவர் ட்ரேட் எடுக்கிறதுக்கான தகுதியான ஒரு பர்சனும் இப்போ கிடையாது. அவர் ஒரு ட்ரேடரும் இப்போ கிடையாது. ஏன்னா அவர் கோவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்நார்மல் பர்சனாக இருக்கார். அவர் எப்படி இந்த ட்ரேட்ஸை கமிட் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், இதெல்லாம் எதையுமே அவர் கவனிக்கக்கூடிய பொறுமை அவருக்கு இருக்காது. அவருடைய வேகம் எல்லாமே நான் விட்டதை பிடிக்கணுங்கிறதுல மட்டும்தான் இருக்குமே தவிர, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி பில்ட் ஆகிட்டுருக்கு, என்ன மாதிரி போயிட்டுருக்கு, எஃப்ஐயுடைய ஸ்டாண்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குது, இது எல்லாத்தையும் மற்றது எல்லாத்தையும் எதையுமே அவர் வந்து இண்டிகேட்டர்ஸோ எதை கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் அவர் பார்க்குற பொறுமையெல்லாம் அவருக்கு இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், மொத்தத்தில் விட்டதை உடனே பிடிக்கணுங்கிற மனநிலை இருக்கும்போது அவருக்கு கண்ட்ரோலே இல்லை. Is not a balanced trader. So losing control இதுதான் ஃபஸ்ட் ஏற்படுத்தும். அதுக்கடுத்து பார்த்தா வந்து அவருடைய own trading system, trading setup கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கூட அவர் ஃபாலோ பண்ண மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு கூட அவருக்கு வந்து பொறுமை இருக்காது. You never respect your own trading system. So அதை அவர் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டார். அவருடைய மனநிலை எல்லாம் பிடிக்கணும். அதாவது அவருடைய சப்கான்சியஸ் மைண்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம இதை பார்க்கணும் அப்படிங்கிறது. பட் எக்ஸ்டர்னல் எமோஷன்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா? சப்கான்சியஸ் மைண்ட் என்ன சொல்லுது, அவருடைய இந்த ட்ரேடிங் செட்டப் இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த ரூல்ஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஓரமாக சொல்லுது. பட் அந்த சப்கான்சியஸ் மைண்ட் சொல்கிறது வந்துட்டு அவர் கேட்க மாட்டார். அவர் அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய வேகம் என்னவாக இருக்கும்னா, விட்ட அந்த ஒன்றரை லட்சத்தையோ இல்லை அஞ்சு லட்சத்தையோ இல்லை பத்து லட்சத்தையோ நான் பிடிச்சாகணும் அப்படிங்கிற அந்த வேகத்தில் தான் இருப்பார். ஸோ அவர் ட்ரேடிங் சிஸ்டம் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ண மாட்டார். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார், அதோடைய அவுட்கம் என்னவாக இருக்கும், கண்டிப்பாக வந்துட்டு ராங் ட்ரேட்ஸாக தான் இருக்கும். So again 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 wrong trades. அப்படி ராங் ட்ரேட் போகும்போது அவர் என்ன பண்ணுவார், அந்த ரிவெஞ்ச் ட்ரேட் அது எப்படி நம்ம விட்டுற முடியுமா, திரும்ப திரும்ப அதை எடுத்துருவோம், எப்படியோ பண்ணிடுவோம், ஓகே ரைட், நம்ம ஃபண்ட் இல்லையா திரும்ப இன்ஃபியூஸ் பண்ணுவோம், திரும்ப நம்ம ட்ரேட்ஸை கமிட் பண்ணுவோம், திரும்ப பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ரிவெஞ்ச் ட்ரேட்லேயே தான் இருப்பார். அதை அவர் புரிஞ்சிக்கவே மாட்டார். அந்த ரிவெஞ்ச் ட்ரேட்லேயே தான் இருப்பார். அந்த பணத்தை இப் அந்த விட்ட பணத்தை நான் பிடிச்சே ஆகணும், நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன், நான் அதுக்கான ஆள் கிடையாது, நான் திறமையானவன் தான், அப்போ நான் வந்து அந்த ட்ரேட்ஸ் மூலியமாக நான் திரும்ப நான் கெயின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு போயிட்டு அவர் என்ன பண்ணுவார், ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பார். ரிவெஞ்ச் ட்ரேட் ஒரு ஸ்டேஜில் வந்து ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கும். ஓவர் ட்ரேட்னா நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ் வச்சுருக்கக்கூடிய ஃபண்ட்ஸுக்கும் அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். எண்ட் ஆஃப் the டே பார்த்தா ப்ரோக்கரேஜ் கொடுத்தது போக இவருக்கு மிச்சம் மீதி எதுவுமே கிடையாது, மைனஸில் தான் இருக்கும் அக்கௌண்ட்டில். சரிங்களா? ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கும். இந்த நாலு விஷயங்கள் தான் அந்த கான்சிக்வன்சஸ் மூலியமாக ஏற்படக்கூடிய தூண்டுதல்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கண்ட்ரோலை லாஸ் பண்ணுறாரு. ரெண்டாவது அவருடைய ஓன் ட்ரேடிங் சிஸ்டம் செட்டப் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவர் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மூணாவது ரிவெஞ்ச் ட்ரேட் கமிட் பண்ணுவார். எதுக்கு அந்த ரெக்கவரியை நம்ம ஈஸியாக பண்ணியாகணும், சீக்கிரம் பண்ணியாகணும், நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படி அப்படிங்கிற அந்த மனநிலையில் அவர் என்ன பண்ணுவார், ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணுவார். அந்த ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதோடைய அவுட்கம் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்காது, நெகட்டிவாக இருக்கும். நெகட்டிவாக இருக்கும்போது திரும்ப திரும்ப அவர் பண்ணுவார். அதுதான் ஓவர் ட்ரேட். அப்போ கம்ப்ளீ கம்ப்ளீட்டாக வந்து அவருடைய கண்ட்ரோலை இழந்துட்டார் அப்படிங்கிறது அர்த்தம் அந்த இடத்துல. ஸோ இது ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கிது. ஸோ இந்த விஷயங்கள் தான் ஒரு ட்ரேடர் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இதில் நோவிஸ் ட்ரேடர்ஸ்லேருந்து experienced trader, advanced trader, egg அதுக்கு மேலே பயங்கரமாக ரொம்ப வருஷம் ரொம்ப காலமெலாம் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். பட் எல்லாருமே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அதை வந்து ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி ஒரு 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 ஸ்டேஜுக்கு வந்து ஒரு சக்ஸஸான ஒரு பேத்தை பிடிச்சி அந்த பேத்தில் அவங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறாமல் போயிட்டுருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு வரைக்கும் எல்லாருமே வந்து இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் தான். இங்கே யாரும் மாஸ்டர்ஸ் கிடையாது. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும், ட்ரேட்ஸை பொறுத்த வரைக்கும் யாரும் மாஸ்டர்ஸ்லாம் இல்லை, எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க தான் நினச்ச கண்டென்ட். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு முறை மட்டும் கேட்டு பார்க்காதீங்க. ஒவ்வொரு முறை கேட்கும் பொழுதும் உங்களுக்கு வந்துட்டு சில தூண்டுதல்கள், என்ன எண்ணத்தில் வரக்கூடிய தாக்குதல்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்களும் கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much. Bye.